பகவானின் நாமமே கதின்னு ஒரு மரத்தடியின் கீழே வாழ்ந்துகிட்டு இருந்த ஒரு சாதுக்கிட்ட ஒரு பறவை வந்து பேசுனுச்சு. ஐயா, நான் இந்த உலகத்தை சுத்தி பார்க்க ஆசைப்படுறேன். ஆயிரக்காத தூரம் ப கடல்ல பறந்து அழகான ஒரு தீவை நான் பார்க்க விரும்புறேன் அப்படின்னுச்சு. உடனே சாது சொன்னாரு, பறவையே, உன்னால அவ்வளவு தூரம் கடல்ல பறக்க முடியுமா? ஆனாலும் நீ முயற்சி செய்யறதுல தப்பே இல்லை. ஒரு விஷயத்த நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. நீ கடல் மேல பறந்துகிட்டு இருக்கும் பொழுது முதல் முறையா உனக்கு சோர்வு ஏற்படும் பொழுது உடனடியா புறப்பட்ட இடத்துக்கே திரும்பி வந்துடு அப்படின்னாரு. தலையசைச்சிட்டு அந்த பறவை வந்து பறக்க ஆரம்பிச்சுது. ஒரு வாரத்துக்கு அப்புறம் பறவை திரும்பி வந்துடுச்சு. ஐயா, கடல்ல இருநூறு காத தூரம் போனோன்னு எனக்கு சோர்வு வந்துடுச்சு. நீங்க சொன்னபடியே நான் திரும்பிட்டேன். நான் பயணத்தை தொடர்ந்து இருந்தேன் அப்படின்னா கடல்ல விழுந்திருப்பேன். இருந்தாலும் சில நாட்களுக்கு அப்புறம் நான் என்னுடைய முயற்சியை நான் மறுபடியும் தொடர போறேன் அப்படின்னு சொன்னுச்சு. அப்ப சாது சொன்னாரு, பறவையே, இந்த தடவை நீ உன்னுடைய துணையை அழைச்சிக்கிட்டு போ. ரெண்டாவது தடவை சோர்வு வரும் பொழுது நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து திரும்பி வந்துருங்க அப்படின்னு சொன்னாரு. அதே மாதிரியே அந்த பறவை அந்த துணையை அழைச்சிக்கிட்டு பறக்க ஆரம்பிச்சது. பதினஞ்சு நாட்கள் ஓடி போணுச்சு. மீண்டும் பறவைகள் திரும்பி வந்துடுச்சு. ஐயா, எங்களால கடல்ல நானூறு காத தூரம் பறக்க முடிஞ்சுது. நீங்க சொன்னபடி ரெண்டாவது முறை சோர்வு வந்தோடனே நாங்க ரெண்டு பேரும் திரும்பி வந்துட்டோம். தொடர்ந்து பறந்திருந்தோம் அப்படின்னா கடல்ல விழுந்து இறந்து போயிருப்போம். ஆனாலும் எங்கள் முயற்சியை நாங்க விடுறதா இல்லை, எங்களுக்கு எப்படியாவது நீங்க உதவணும் அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு அந்த பறவைங்க. சாது வந்து யோசிச்சாரு. கீழே இருந்த ஒரு குச்சியை எடுத்து அந்த பறவைகள்கிட்ட கொடுத்தாரு. பறவைகளே, பயணத்தின் பொழுது இந்த குச்சியை உங்க கூட எடுத்துட்டு போங்க. சோர்வு ஏற்படும் பொழுதெல்லாம் இந்த குச்சியை கடல் தண்ணீரின் மேல போட்டுருங்க. அது மிதக்கும். அந்த குச்சியின் மேல உட்கார்ந்து ஓய்வு எடுத்துக்கங்க. களைப்பு தீந்தோன்னு மீண்டும் குச்சியோடையே பறந்து போங்க அப்படின்னு சொன்னாரு. பறவைகளுக்கு ஒரே சந்தோஷம். அவங்ககிட்ட நன்றி சொல்லிட்டு பறக்க ஆரம்பிச்சதுங்க. ரெண்டு மாசத்துக்கு அப்புறம் சாதுகிட்ட அந்த பறவைகள் திரும்பி வந்துச்சு. ஐயா, உங்க ஆசையினால ஆயிரம் காதம் தூரத்திற்கு அப்பால உள்ள ஒரு தீவை போய் நாங்க சுத்தி பார்த்தோம். இந்த குச்சியின் உதவினால சோர்வடையும் போதெல்லாம் நாங்க ஓய்வெடுத்தோம் அப்படின்னு சொல்லி அந்த பறவைகள் சொன்னுச்சு. அப்ப வந்து சாது கேட்டாரு, பறவைகளே, அருமை அருமை, நீங்க எடுத்துட்டு போன அந்த குச்சி உங்களுக்கு சுமையா இல்லையா அப்படின்னாரு. பறவைகள் வந்து பேசுனுச்சு, ஆமாம் ஐயா, சில நாட்கள் குச்சியை நாங்க தனித்தனியே சுமந்துக்கிட்டு பறந்தோம். சில நேரத்துல சில இடங்கள்ல சேர்ந்தே சுமந்துக்கிட்டு இருந்தோம். அப்பொழுதெல்லாம் அந்த குச்சி வந்து எங்களுக்கு சுமையாதான் இருந்தது.
பல இடங்கள்ல எங்களுக்குள்ள சண்டையும் வந்துச்சு. ஆனா கடல்ல குச்சியை போட்டு அதன் மேல நாங்க ஓய்வெடுக்கும் போதுதான் எங்களுக்கு ஒரு உண்மையே புரிஞ்சுது. குச்சிய நாங்க சுமக்கல, குச்சி தான் எங்களை சுமக்குது, அதுதான் எங்களை காப்பாத்துது அப்படின்னு சொன்னுச்சுங்க. அப்போது சாது பேசினாரு, பறவையே, முதல்ல நீ தனியா பறந்த பொழுது ஈஸியா சோர்வடைஞ்சிட்ட, துணையோடு பறந்த போது அதிக நேரம் சோர்வடையாம பறக்க முடிஞ்சுது. அதற்கு காரணம் அந்த துணை. ஆனாலும் உங்களால இலக்கை அடைய முடியல. நாமும் இலக்கை அடையிறதுக்கு குச்சிங்கிற அந்த கருவி அவசியமாகிறது. அந்த கருவி தான் ஓய்வு கொடுத்தது, சண்டையை கொடுத்தது, பல நேரங்களில் சுமையாகவும் இருந்தது. ஆனாலும் அந்த கருவியின் உதவியால் மட்டும்தான் உங்களால் இலக்கை அடைய முடிஞ்சது. பறவைகளுக்கு குச்சியை போல மனிதர்களுக்கு விஷ்ணுவின் நாமம் கருவியா இருக்கு. சம்சார சாகரம் அப்படிங்கிற இந்த பிறவி கடலை கடக்கிறதுக்கு கடல்ல குதிக்கணும்னு அவசியம் இல்லை, நீந்தணும்னு அவசியம் இல்லை. விஷ்ணு நாமம் என்ற குச்சியின் உதவியால் மிதந்தே கடக்கலாம் என்று சொல்லிட்டு அந்த நகர்ந்து போனார் அந்த சாது. இதை போல கணவனும் மனைவியும் இல்லறத்தை வழிநடத்துவதாக ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தினாலும் உண்மையில் பரந்தாமன் நாமமே நம்மை நல்வழியில் நடத்துகிறது. ஓம் நமோ நாராயணாய.